ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தட்டமுறுக்கு சாட் ஐட்டம். இந்த தட்டமுறுக்கு ரெசிபி ஐக்கானில் போய் பாருங்கள். Pappu pillai chat ஐட்டம் இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. தேங்காய் துண்டுகள் 4 பீஸ் எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட காஞ்ச மிளகாய் 2, ஒரு கப் பொட்டுக்கடலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து சட்னியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அளவாக தண்ணி ஊற்றி கெட்டி சட்னியாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதோ பாருங்கள், சட்னி இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணுங்க. தட்டை முறுக்குக்கு இடையில இந்த சட்னி வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். இது மாதிரி கெட்டியாக இருந்தால் தாங்க வச்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 10 துண்டுகள் இருக்கிற மாதிரி தேங்காய் பத்தைகளை சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சிடுங்க. நம்ம கொத்தமல்லி சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், உப்பு, புளி நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அப்போ தான் மெசையறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. ஒரு 2 பிடிச்ச அளவுக்கு கொத்தமல்லி தலைகள் நல்லா 3 முறை 4 முறை அலசிட்டு கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இதுலேயும் அளவாக தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சிக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது. இதோ பாருங்கள், இதே மாதிரி கெட்டியாக அரைச்சி இதையும் ஒரு பவுலில் எடுத்துடலாம். சாட் ஐட்டம் தட்டை முறுக்குக்கு 2 வகையான சட்னி தேவைப்படுதுங்க. அதில் ஒன்று கண்டிப்பாக கொத்தமல்லி சட்னி இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அனதர் சட்னி இருந்துட்டு உங்களுக்கு வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி, பீட்ரூட் சட்னி, எந்த சட்னி இருந்தாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் சாய்ஸுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. தட்டமுறுக்கு சாட் ஐட்டம், அதாவது Pappu pillai chat ஐட்டம் என்னென்ன தேவையோ எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சாச்சுங்க. பெரிய வெங்காயம் ஒன்று ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. பீட்ரூட் ஒன்று துருவி எடுத்திருக்கேன். கேரட் ஒரு 2-3 துருவி எடுத்திருக்கேன். தேங்காய் சட்னி அண்ட் கொத்தமல்லி சட்னி, பப்பு பிள்ளை அதாவது தட்டை முறுக்கு எல்லாம் ரெடி. இப்போ நம்ம சாட் ஐட்டம் செஞ்சிடலாம். இப்போ ஒரு பப்பு பிள்ளை எடுத்துக்கோங்க. இது கூட ஒன் சைடு முதல்ல ஒரு சட்னி, இதே மாதிரி ஒரு 4-5 பப்பு பிள்ளையிலையும் வரிசையாக சட்னி வச்சு வச்சு அப்ளை பண்ணி வச்சுருங்க. அடுத்தது தட்டை முறுக்குக்கு அளவாக கேரட் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருங்க. ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சாட் ஐட்டங்க. கேரட், பீட்ரூட் எல்லாமே உங்களுக்கு அப்படியே பச்சையாகவே குழந்தைங்களுக்கு சாப்பிட்றப்போ ரொம்ப ஹெல்த்தி. வெங்காயமும் கூட தனியாக வெங்காயம் இருந்துட்டு இப்போல்லாம் பிள்ளைங்க ரசம் சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்றதில்ல. இது மாதிரி நடுமுதில் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டுப்பாங்க. அவங்களுக்கு அந்த தனி டேஸ்ட்டு தெரியாதுங்க. கேரட்டுக்கு அடுத்தது வெங்காயம்.
வெங்காயத்துக்கு மேலே அடுத்தது பீட்ரூட்டுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை கொடுத்து ஒரு டீ கொடுத்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். 8-9 மணி வரையும் பசியே எடுக்காதுங்க. ஒரு 5 தட்டபில்லை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டாவே உங்களுக்கு பசி எடுக்காது ஒரு 3 மணி நேரம் வரைக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சாச்சுங்க. இப்போ இன்னொரு தட்டை முறுக்கு எடுத்து இன்சைடு இன்னொரு வகையான சட்னி வச்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணி அப்படியே கவர் பண்ணிவிடுங்க. ஒன் சைடு கண்டிப்பாக கொத்தமல்லி சட்னி இருக்கட்டுங்க. அனதர் சைடு நீங்கள் புதினா சட்னி, பீட்ரூட் சட்னி, இல்லை தேங்காய் சட்னி, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச இன்னொரு ஐட்டம் சட்னி வச்சுக்கோங்க. தட்டை முறுக்கு சாட் ஐட்டம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வெரி ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. இதில் வெஜிடபிள்ஸ்லாம் அப்படியே பச்சையாகவே நம்ம சேர்த்துருக்கோம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு கப் டீயோட இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சதுமே சாப்பிட்டுணுங்க. இல்லாட்டி இந்த தட்டம்பொருக்கு, அதாவது பப்பு பிள்ளை இருந்துட்டு நமுத்த மாதிரி ஆகிடும் இந்த சட்னிலாம் பட்டு. அதனால் எல்லாம் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைங்க வந்ததும் சட்டு சட்டுன்னு செஞ்சு கொடுத்துருங்க. ரொம்ப ஹெல்த்தியான தட்டமுறுக்கு சாட் ஐட்டம் ரெடி. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.